அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு ஒரு அறிவிப்பு. இன்றைய தேதி 29/3/2025 சவுதி அரேபியாவில் இக்காமா ஹோல்டர்ஸ் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு ஹஜ் செய்யக்கூடிய நியத்தில் இருந்துச்சுன்னா இன்று முதல் ஹஜ் செய்யக்கூடிய பேக்கேஜஸ் வந்து ஓப்பன் ஆயிருக்கு நுசுக் ஆப்பில். ஸோ ஃபர்தராக உங்களுடைய ஹஜ் ஆப்ரேட்டர்ஸை செலக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் உடனே நீங்கள் நுசுக் ஆப்பை ஓப்பன் பண்ணி நீங்கள் ஹஜ் ஆப்ரேட்டர்ஸை புக் பண்ணலாம். அது இப்போதைக்கு வந்து ஃப்ரெஷர்ஸ் யாரெல்லாம் முத முறையாக ஹஜ் செய்யக்கூடியவங்களா இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு இப்போதைக்கு ஓப்பன் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் பேக்கேஜஸ் வந்து இப்போதைக்கு ஃபுல் பேமெண்ட் தான் பண்ண சொல்லுது. ஸோ பொறுமை காத்துருங்க. இப்போதைக்கு பேக்கேஜஸ் எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ அதனால் உங்களுடைய பேக்கேஜஸ் ஏற்றவாறு நீங்கள் வந்து புக்கிங் செய்து கொள்ளலாம். ஸோ இன்ஷால்லா நீங்கள் ஹஜ் செய்யக்கூடியவங்களா இருக்கும் பட்சத்தில் நுசுக் ஆப்பை வந்து நீங்கள் அப்டேட்டாக வச்சுங்க. இக்காமா ஹோல்டர்ஸ் வந்து இக்காமா வேலிடிட்டி அதை என்ஷூர் பண்ணிக்கிங்க. நீங்கள் ஹஜ் செய்யக்கூடிய காலங்களில் வந்து இக்காமா வந்து வேலிடில் இருக்கணும், அதை என்ஷூர் பண்ணிக்கிங்க. மெனிங்கிட்டிஸ் வேக்சின் வந்து கம்பல்சரி போட்டிருக்கணும். அப்போ தான் ஹஜ் பேக்கேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதே மாதிரி கம்பேனியன்ஸ் நீங்கள் வந்து ஃபேமிலியோட பண்ணுறதா இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய கம்பேனியன்ஸோடைய டீட்டெயில்ஸுமே பக்காவாக கரெக்டாக இருக்கணும். இக்காமா வேலிடிட்டியில் இருக்கணும். மெனிங்கிட்டிஸ் வேக்சின் அவங்களும் போட்டிருக்கணும். ஸோ அதையும் என்ஷூர் பண்ணிக்கோங்க. ஓகே, உங்களுடைய இக்காமா வேலிடிட்டியை நீங்கள் என்ஷூர் பண்ணிக்கோங்க. ஹஜ் செய்யக்கூடிய காலத்தில் வந்து உங்களுடைய இக்காமா வந்து வேலிடில் இருக்கணும். ஸோ அதை என்ஷூர் பண்ணிவிட்டு நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்தராக புக்கிங் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி உங்கள் கம்பேனியன்ஸ் நீங்கள் டிபெண்டன்ஸ் யாரெல்லாம் ஆட் பண்ணியிருக்கீங்களோ அவங்க வந்து எல்லா வேக்சினும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ அவங்க சொல்லியிருக்கிற வேக்சின் மேண்டேட்டரி வேக்சின் அது போட்டு அப்டேட்டில் இருக்கணும், எலிஜிபிள் ஃபார் ஹஜ்ஜில் இருக்கணும். ஸோ இந்த கேட்டகரியில் இருக்கும் பட்சத்தில் தான் வந்து உங்களுக்கு புக்கிங் வந்து கிளியராக இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் என்ஷூர் பண்ணிக்கங்க. இக்காமா வேலிடிட்டி, அப்புறம் மெனிங்கிட்டிஸ் வேக்சின் கூடிய அந்த மேண்டேட்டரி கண்டிஷன்ஸ், ஸோ இதெல்லாம் என்ஷூர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரொசீட் பண்ணுங்கள். கொஞ்சம் பேஷன்ஸாக இருங்க. ஏன்னா நம்ம இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. எல்லா பேக்கேஜஸும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் ஓப்பன் ஆகும். அதே மாதிரி எல்லா ஆப்ரேட்டர்ஸ்குள்ளதையும் அவங்களுக்கு கொடுத்துருக்கிற அலாட்மெண்ட்டும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் ஓப்பன் பண்ணுறாங்க. ஓகே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆப்ரேட்டருக்கு 1000 சீட்ஸ் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அதில் இப்போதைக்கு அவங்க ஓப்பன் பண்ணுறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஃபர்தராக வரக்கூடிய காலங்கள்லையும் கூட ஃபுல்லாக ஓப்பன் பண்ணலாம். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.